என்ன செய்ய போகிறீங்க இன்னைக்கு?
இன்றைக்கி வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் பஜ்ஜி செய்ய போகிறேன். டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் பஜ்ஜினா வாழைக்காய் பஜ்ஜி, வெங்காய பஜ்ஜி, இதோ இந்த உருளைக்கிழங்கு பஜ்ஜி, அதுக்கப்புறம் முட்டை பஜ்ஜி.
டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட். ம்.
4 வெரைட்டிஸ் ஆஃப் பஜ்ஜி வந்து இன்றைக்கி செய்ய போகிறோம்.
முட்டை பஜ்ஜி. ம்.
அதுவும் ரெண்டு மாவு வச்சு செய்ய போகிறோம். ரெண்டு மாவு என்னென்னா, ஒன்று வந்து வீட்டிலேயே கடலை மாவு, அரிசி மாவுலாம் போட்டு ரெடி பண்ணி செய்ய போகிறோம். இன்னொரு வகையான பஜ்ஜி, இன்னொரு செட் ஆஃப் பஜ்ஜி வந்து கடையில் இன்ஸ்டண்ட்டாக பஜ்ஜி மாவு விற்பாங்கல்ல, ஒரு நிமிஷம் நான் எடுத்துன்னு வரேன்.
ம். ம். ம்.
ஸோ இந்த மாதிரி இன்ஸ்டண்ட்டாக இந்த மாதிரி பஜ்ஜி மாவு விற்பாங்கல்ல, இந்த பஜ்ஜி மாவு வச்சு செய்ய போகிறோம்.
இந்த ஜிஆர்பியில். ம்.
ஸோ ரெண்டுத்துக்கும் டேஸ்ட் எது நல்லாயிருக்கு, எது டெக்ஸ்சர் எல்லாமே நல்லா இருக்குன்னு பார்க்க போகிறோம்.
ஓகே. ஓகே.
சரியா? ஃபஸ்ட்டு வந்து இதை மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
ஓகே. ம்.
வீட்டில் செய்கிறதுக்கு வந்து இது கடலை மாவு ஒரு கப்பு, அரிசி மாவு வந்து half cup.
வீட்டில் செய்கிறதுக்கு. ம். ம். Half cup. Half half.
Half cup அரிசி மாவு எதுக்கு போடுறோன்னா நல்லா கொஞ்சம் கிறிஸ்பியாக வர்றதுக்காக போடுறோம்.
ம்.
அதுக்கப்புறம் கொஞ்சம் பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம். வந்து பெருங்காயம் போட்டுக்கலாம்.
பெருங்காயம்.
ஏன்னா நம்ம வாழைக்காய், உருளைக்கிழங்கு எல்லாம் கொஞ்சம் கேஸ் இது பண்ணுற மாதிரி வாயு தொல்லை வந்துடும்.
ம்.
என்ன தொல்லை வரும்?
அதனால் வாயு.
வாயுவா?
வாயு.
இதுக்கப்புறம் என்ன போடணுன்னா கொஞ்சமாக பேக்கிங் பவுடர் போட்டுக்கலாம். ஓகேவா?
ம்.
கொஞ்சமாக பேக்கிங் பவுடர் போட்டுக்கலாம்.
ம்.
இன்னும் கொஞ்சம் கூட போட்டுக்கலாம்.
பேக்கிங் சோடா வேறு? சோடா.
பேக்கிங் சோடா வேறு, பேக்கிங் பவுடர் வேறு.
ஓகே.
ஆனால் ரெண்டுத்துக்கும் என்ன வித்தியாசம்னு கேட்டுறாது, எனக்கு தெரியாது.
ரெண்டும் பேக்கிங் தான். தேவையான அளவு உப்பு.
தேவையான அளவு வந்து உப்பு போட்டுக்கலாம்.
மத்தியானம் போட்டி முட்டையில் அந்த மாதிரி.
அதுக்கப்புறமா ரெட் சில்லி பவுடர்.
இந்த வீடியோவில் இப்போ நான் எதுக்கு வந்திருக்கேன்னா, நான் வந்து சாப்பிட வந்திருக்கேன் இன்றைக்கி. அவ்வளோதான், வேறு எதுவும் இல்லை. அப்படி தானே?
சரிவா?
ரெசிபி தான் முக்கியமாக? சரி, ஓகே.
ரெசிபி தான் முக்கியம் பஸ். கொஞ்சமாக ரெட் சில்லி பவுடர் போட்டுக்கலாம்.
ம்.
அதுக்காக கொஞ்சமாக காஷ்மீரி ரெட் சில்லி பவுடர். இதில் வந்து கலர் மட்டும்தான் வரும், காரம் இருக்கும், பட் அந்த அளவுக்கு இருக்காது.
காஷ்மீரி
கலருக்காக கொஞ்சமாக போட்டுக்கிறேன்.
ம். இதையும் வந்து கலந்து விட்டுட்டு.
இதை கொஞ்சம் நல்லா இப்படி கலந்துக்கலாம்.
ம்.
உப்பு, நம்ம போட்ட மசாலா எல்லாம் வந்து நல்லா இதில் இப்படி கலக்கணும்.
இது தண்ணி ஊற்றணும்ல இதை?
ஆமாம், ஃபஸ்ட்டு இப்படி கலந்து விட்டுட்டு தண்ணி ஊற்றணும் அப்படின்னா ஈவனாக எல்லாமே எல்லாத்தோட ஸ்ப்ரெட் ஆகும். தண்ணி ஊற்றிட்டோம் அப்படின்னா தண்ணி ஊற்றியும் கலக்கிக்கலாம். நான் வந்து ஒரு சில டைம் இப்படி பண்ணுவேன். பத்தியா?
ம்.
நல்லா கலக்கி விட்டுட்டு இப்போ கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம்.
ம். தேவையான அளவுக்கு தண்ணி. ஓகேங்களா?
இது வந்து தண்ணி நிறைய ஊற்றி தோசை மாவு மாதிரி பண்ணுறக்கூடாது, இட்லி மாவு மாதிரி பண்ணணும்.
ம். இட்லி மாவு மாதிரி பண்ணணும்.
ஆமாம்,
நல்லா இது மாதிரி இருக்கும், கட்டியாக இருக்கணும் கரெக்டாக. ரெடி ஆயிடுச்சிங்களா? நல்லா இப்போ அதுக்கு அதுக்கு என்ன வித்தியாசம்?
ரெடி ஆயிடுச்சு.
அது வந்து காரமாக இல்லை, அது அன்ஹெல்தி.
அது சாப்பிட்டு பார்த்தா தான் தெரியும். அதில் வந்து பார்த்தோன்னா எதுவுமே பண்ண வேணாம். அன்ஹெல்த்தின்லாம் சொல்ல முடியாது. அதில் எதுவுமே வந்து நம்ம இதில் வந்து பார்த்திங்கன்னா எதுவுமே நம்ம ஆட் பண்ண வேணாம். வெறும் தண்ணியை ஊற்றி இந்த மாதிரி திக்கான கன்சிஸ்டன்சி அளவுக்கு ரெடி பண்ணாலே போதும்.
ம் ம்
இது வந்து கடலை மாவு, அரிசி மாவு எல்லாம் வீட்லேயே சேர்ந்து பண்ணுறது.
இது ஹெல்த்தி.
அது என்னமோ எனக்கு ரொம்ப காரமாக இருந்தா, ஐயோ எவ்வளோ வந்துச்சு,
எடுத்துக்கலாம் விடு. இது வந்து ரொம்ப காரமாக இருக்கிற மாதிரி இருக்குது.
ரொம்ப காரமாக இருந்த மாதிரி இருந்தது. அதனால் சரி ரெண்டுத்துக்கும் என்ன வித்தியாசம்னு பார்த்துருவோன்னு இது பண்ணேன்.
இது ஹெல்த்தியாக இருக்கும்.
சரி வா வா வெஜிடபிள்ஸ்லாம் கட் பண்ணு, நீ தான் ஸ்லைஸ் போடணும் பஜ்ஜிக்கு.
ஓகே, பட நல்லா தான் வருது நினைக்கிறேன்.
கையை பார்த்து
இது எப்படி தெரியாது,
கையை பார்த்து சறுக்கு சறுக்குன்னு இது பண்ணிக்காத கையை.
இந்த முனையில் மட்டும் கட் பண்ணி எடுத்துக்கிட்டோம். இது செம்மையாக வருது ஸ்லைஸு. இது வரைக்கும் வாங்கின
எப்போ வாங்கினது?
தெரியல, 1968 வாங்கினது.
அப்படி பிறந்து கூட இருக்க மாட்டேடா.
இல்லை இல்லை, அது எப்போ இதுதான் எங்கள் அப்பா இந்த ஆன்லைனில் இந்த
1968ல் வாங்கினானா. டிவிலெல்லாம் ஆடு போடுவாங்களே, நாப்டோல்
நாப்தோல் ஒரு ப்ராடக்ட் அந்த மாதிரி வாங்கினேன். அது இப்போ தான் யூஸ் ஆகுது.
ஆன்லைனில் டிவியில் விளம்பரம் பார்த்து ஆர்டர் போட்டாரா, மிஸ் கால் கொடுத்து.
ஆ அது வாங்க வெட்டினாங்க பாருங்க, எவ்வளோ அழகாக ஸ்லைஸ் ஸ்லைஸாக போட்டுக்குது.
சரி வாழைக்காய் வாழைக்காய் வாழைக்காய்
அப்புறம்
வாழைக்காய் இடிச்சுக்குது.
இங்கே வச்சானுங்க, இது எதுவும் இடிக்கிற மாதிரி வச்சுருக்கானுங்க, பைத்தியக்காரனுங்களா இருக்காங்க.
சீவுதா இல்லையா?
சீக்கிரத்து. ஆனால்
கட்டாய் கட்டாய் வரப்போகுதுடா, எப்படி வருதுன்னு பார்த்துக்கோ. வாவ், நல்லா வந்திருக்கு. சரி பண்ணு. ஏய் நல்லா வந்திருக்குடா.
வந்து
மங்களகரமாக வாழைக்காடை வந்து ஆரம்பிப்போம்.
வாழைக்காய்
மங்களகரமாக மஞ்சள் மாதிரி மங்களகரமாக வாழைக்காயில் ஆரம்பிப்போம்.
வாழைக்காய்.
நல்லா இப்படி முக்கி எண்ணெய் வந்து நல்லா காஞ்சிருக்கணும், சரியா?
ம் ம் காஞ்சிருக்குதா நல்லா?
கை வச்சு வருவா.
ஐய் அப்படி சொல்லலை, காஞ்சிருதா நீ வச்சு.
அது மாதிரி இந்த வாழைக்காய் வந்து இந்த மாவில் வந்து கொஞ்சம் நல்லா கோட்டாக இருக்கணும்.
ம் கிட்ட போ, கிட்ட போ.
அப்படியே டிரான்ஸ்பரண்ட்டாக தெரியக்கூடாது.
ம்
இப்படி எடுத்து அடுப்பை வந்து இந்த டைமில் சிம்மில் வச்சுக்கணும். ஆனால் உடனே
சைமல்டேனியஸ்லி வந்து பார்த்தீங்கன்னா இந்த உருளைக்கிழங்கும் சைடு உள்ள போட்டு விட்டுடலாம்.
உருளைக்கிழங்கு நல்லா இப்படி முக்கி அப்படியே எடுத்து
பக்கத்தில் போயிட்டு ம்
அப்படியே இங்கே போட்டு விட்டுறலாம்.
ம்
முட்டை அடுத்து போடலாம்.
ம் கொஞ்சமாக போடு கலக்கிற.
இது வந்து நம்ம ரெடிமேட் இன்ஸ்டன்ட் பஜ்ஜி மாவு. கலரை பார்த்தாலே வித்தியாசம் தெரியுது. ஒன்றுமே பண்ணல, வெறும் அந்த மாவை கொட்டி தண்ணி கொட்டி கலக்கிறோம், அவ்வளோதான்.
ம் ம் இது ஒரிஜினல் மாவு அப்படின்னா நம்ம செஞ்சது, வீட்டில் செஞ்சது, ஓகேவா? இது வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சட்னி மாதிரி இது பாருங்க, கார சட்னி மாதிரி இது. இதுதான் வந்து அந்த கடையில் வாங்கின இது இன்ஸ்டன்ட் மாவு,
இன்ஸ்டன்ட் மாவு. ஓகேவா? ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் இருக்குது.
இது வந்து பார்த்தீங்கன்னா இன்ஸ்டன்ட் மாவு.
நீங்கள் இப்படி நான் போட்டுக்கோங்க.
இது வந்து பார்த்தோன்னா இன்ஸ்டன்ட் மாவும் போட்டாச்சு ரெண்டுத்தையும்.
என்னது இது? ரெண்டு தட்டு திரும்ப.
இது வந்து பார்த்தோன்னா இது வீட்டில் செஞ்ச அந்த எல்லாமே நம்மளா கலந்து செஞ்சது எல்லாமே அந்த பஜ்ஜி இது.
ம் ம்
இது வந்து இன்ஸ்டன்ட் மாவில் செஞ்ச பஜ்ஜி, ஓகேவா?
ம்
ஆனால் இது வந்து நிறைய அந்த மசாலா டேஸ்ட்டில் நிறைய இருக்கிற மாதிரி இருக்குது சாப்பிட்டு பார்த்ததுல.
ம்
இது வந்து பார்த்தோன்னா கொஞ்சம் நல்லா நார்மலாக நம்ம சாப்பிட்ற மாதிரி இருக்குது. ஸோ அப்படின்னா ஹெல்த்தியாக இருக்க சாப்பிட்ற மாதிரி ஒரு ஃபீலாக இருக்குது இந்த தட்டில்.
ம் ம். ஸோ இது வந்து வீட்டிலே நம்ம ப்ரிப்பேர் பண்ணி செஞ்ச மாவில் செஞ்ச பஜ்ஜி.
ஸோ
இது வந்து இன்ஸ்டன்ட் மாவில் செஞ்ச பஜ்ஜி.
ஆமாம்,
ஸோ ரெண்டுத்துல எது நல்லா இருக்குன்னு சொல்கிற நீ?
இதுதான் வின்னு.
வீட்டில் செஞ்சது தான்.
ஆமாம், நல்லா
இதில் வந்து கொஞ்சம் மசாலா எல்லாம் ஹெவியாக இருக்க மாதிரி.
ஹெவியாக ஏதோ வயிறு சாப்பிட்டு திம்முன்னு சாப்பிட்ட மாதிரி ஒரு ஃபீலாக இருக்குது.
சரி.
நானே சாப்பிட போகிறேன். பாய்.